வணக்கம் நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் குடும்ப தலைவர் தலைவி எங்கு படுக்க வேண்டும்? The landlord and the landlady, where they have to sleep in their home or their flat. பாருங்க, இந்த கேள்விக்கு சாதாரணமான பதில் வந்து நான் புக்கு எழுதி சொல்லியிருக்கேன். The landlord and the landlady should sleep in the south west corner. இது இப்பொழுது லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக எல்லோருக்கும் சொல்லி சொல்லி எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதையும் ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஆனால் நான் இதில் சில விஷயத்தை சொல்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. இப்போது எங்கள் வீட்டில் வந்து அஞ்சு அண்ணன் தம்பிங்க, அஞ்சு அண்ணன் தம்பிங்க. அப்பொழுது சீக்வன்ஸ் என்ன இருக்கும்? எல்லாருக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு இல்லையா? சீக்வன்ஸ் என்ன இருக்கும்? எங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் மூணு மூணு வீ ரூம் இருக்குங்க. அதில் அப்பாவுக்கும் ரூம் இருக்குது. அப்பொழுது நாங்கள் எப்படி அதில் படுப்போம்? யார் எந்த திசையில் படுக்க வேண்டும்? பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து லேண்ட் லேடி அப்படின்னு சொல்லும்போது அண்ணன். பாருங்கள், தர்மசாஸ்திரம் என்ன சொல்லுகிறது அதை கவனிக்கணும். ஏபிசிடி வாஸ்து சொல்கிறவங்க, நான் டெல்லியில் போய் இந்த கோர்ஸ் பண்ணிட்டு வந்தேன், அந்த கோர்ஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது மூளையில் ஏறாது, அவங்களுக்கு வந்து புரியாது. ஃபஸ்ட்டு தர்மத்தை புரிஞ்சுக்கொள்ளும். அதாவது வீடை காப்பாற்றுறவன், தர்மத்தை காப்பாற்றுறவன், வீட்டுக்கு தலைவர், நாட்டுக்கு தலைவர், இவர்கள் எல்லோரும் ஆட்சியில் இருந்தால், அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் நல்லது கெட்டது, ஆஃபீஸ் போகிறீங்க, ஃபேக்ட்ரி போகிறீங்க, பணம் சம்பாதிக்க எடுத்துகிட்டு வரீங்க, குடும்பத்தை காப்பாற்றுறீங்க, சோம்பேறித்தனம் இல்லாமல் எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக செய்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மாஸ்டர் பெட்ரூமாக தென்மேற்கு திசையில் இருக்கிற ரூமில் படுக்க வேண்டும். எப்பொழுதுமே south south room, south west room அப்படின்வாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், சவுத் வெஸ்ட் ரூமில் மேற்கு திசை பக்கம் கொஞ்சம் படுங்க. டைரெக்டாக சவுத் வெஸ்டில் படுக்காதீர்கள். தென்மேற்கில் டைரெக்டாக போய் பெட்டை போட்டிங்கன்னா டிப்ரெஷன், பல்பேஷன், ஹார்ட் பீட் டப்பு டப்பு டப்புன்னு ஆரம்பிச்சிடும். முட்டாள்கள் எல்லோரும் தென்மேற்கில் படுங்க, தென்மேற்கில் படுங்க அப்படின்னு சொல்லி மேஸ்திரியெல்லாம் வாஸ்து சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் ஹிருதய நோய் வர்றது ஆரம்பிச்சிடும். அதனால் தென்மேற்கில் ரூமில் வெஸ்ட்டு பக்கம் படுத்தால் ஹார்ட் பீட் எல்லாமே நல்லாயிருக்கும், நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீர்கள். நான் வந்து மீண்டும் முயற்சி செய்கிறேன் உங்களுக்கெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு காட்டுறதுக்கு. அதை நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் எபிசோடில் காட்டுற மாதிரியே சொல்லுவேன், பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு.
நீங்கள் வீட்டுக்கு வடகிழக்கில் படுக்கக்கூடாது. நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்க, உங்களுக்கு வயசு இருபதுலேருந்து நாற்பது இருக்குது. வடகிழக்கில் படுத்தால் நீங்கள் டம்மி ஆகி விடுவீர்கள், வருமானம் போய்விடும், சோம்பேறி ஆகி விடுவீர்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருந்தால், அந்த செவ்வாய் சுக்கிரன் பதினோராவது பாவத்தில் ஐந்தாவது பாவத்தில் இருந்தால் மனைவியை சுற்றி சுற்றி வருவீங்க. இரண்டாம் பாவத்தில் எட்டாம் பாவத்தில் இருந்தால் வெளியெல்லாம் போவீங்க, வீண் செலவு செய்வீங்க, தர்ம அடி வாங்கிட்டு வருவீங்க எங்கேயாவது மாட்டி கொண்டீங்கன்னா. உங்கள் வீட்டுக்கு பிரதான வாசல் நீச்ச வாசலாக இருந்தால் நீங்கள் வடகிழக்கிலோ வடமேற்கிலோ படுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேர் கெட்டுப்படும். தென்மேற்கு வாசல் வீடாக இருந்து வடகிழக்கில் உங்களுக்கு ரூம் இருக்குது, நீங்கள் தான் வீட்டுக்கு தலைவர், உங்கள் பணம் எல்லாமே போயிடும், ஜூது விளையாடிடுவீங்க, பெண் மோகத்தினால் கோடிக்கணக்கில் பணத்தை நஷ்டம் பண்ணி விடுவீர்கள். அதனால் வீட்டுக்கு பெரியவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் படுக்கிற ரூமை பார்க்குறதுக்கு முன்னே நீங்கள் செய்ய வேண்டிய வேலை உங்கள் வீட்டுடைய வாசல் எங்கே இருக்கிறது அதை கவனிக்கணும். வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் படுக்க வேண்டும். அதுக்கப்புறம் இரண்டாம் மகன், உங்களுக்கு மேற்கில் மத்திய பகுதியில் ரூம் இருந்தால் அதில் படுங்க, அல்லது தெற்கு திசையின் மத்திய பகுதியில் ரூம் இருந்தால் நீங்கள் அங்கே படுங்க. மூணாவது மகன், இப்போ அஞ்சு மகன் சொன்னோம் இல்லையா, மூணாவது மகன் மூணாவது மகன் வடமேற்கில் ரூம் இருந்தால் படுக்கலாம், தென்கிழக்கில் ரூம் இருந்தால் படுக்கலாம். இரண்டாவது ஃப்ளோரில் போயிடுங்க, மூணு ரூம் தானே இருக்குது, இரண்டா ரெண்டாவது ஃப்ளோரில் போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, அங்கே ஒரு மகனை படுக்கிறோம். அதில் படுக்கிறதுல பெரியவங்க யாரோ நாலாம் நம்பரில் இருக்க அவர் அங்கே படுக்கலாம். அஞ்சாவது நம்பர் திரும்பி வடமேற்கில் படுக்கலாம். இல்லை சார், நான் வீடு நான் வீட்டுக்கு பெரியவன், எனக்கு வந்து சவுத் வெஸ்ட்டில் ரூமை கொடுத்துட்டாங்க, நான் தென்கிழக்கில் படுக்கிறேன். அப்பா உங்கள் மனைவிக்கு நோய் வந்துடும், உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கு சண்டை நடக்கும், உங்கள் தம்பிங்க உங்கள் கூட சண்டை போட்டுக்கினே இருப்பாங்க, வீணாக பேசுவாங்க, தைரியம் இல்லாமல் இருப்பாங்க, சோம்பேறியாக ஜூதாடியாக இருந்து, அதுவும் அந்த வீட்டுக்கு தென்கிழக்கு பிரதான வாசலாக இருந்தால் இவங்க பரம முட்டாளாக இருப்பாங்க.
அம்மா கிட்ட ஏதாவது ஏமாற்றி பணத்தை வாங்கி செலவு பண்ணுறவங்களாக இருப்பாங்க. உங்கள் வீட்டுக்கு பிரதான வாசல் தெற்கில் தென்கிழக்கு இருக்குது. கவனிக்கணும், தெற்கில் தென்கிழக்கு இருக்குது. நீங்கள் வடகிழக்கில் போய் படுக்கிறீங்க, அந்த தென்கிழக்கில் தண்ணீர் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு மகனாக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ரோடு ஆக்சிடெண்ட் கண்டிப்பாக இருக்குது. அதுவும் நான் சொல்கிறத மனசில் ஏற்றி கொள்ளுங்கள், எழுதி கொள்ளுங்கள். பல வீட்டில் போய் பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக சொல்கிறேன். தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி, வாசல், படிக்கட்டு, வீட்டுக்கு வடகிழக்கில் படுத்தா அந்த மகனுடைய ஜாதகத்தில் பன்னெண்டாம் பாவத்தில் சூரியன் ராகு, ஆறில் சனி இருக்கான்னு பாருங்க. சூரிய தசை நடந்தால் அந்த மகன் அந்த சூரிய தசையில் ரோடில் ஆக்சிடெண்ட்டில் காலமாகி விடுவார்கள். அதனால் ஃபஸ்ட்டு மகனு எந்த வீட்டில் எவ்வளோ அதிகமாக தோஷம் இருக்கோ first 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 வடகிழக்கில் படுக்காத அப்படின்னு அவனை கூப்பிட்டுட்டு வந்துட்டு தென்கிழக்கில் அல்லது தென்மேற்கில் படுக்க சொல்லுங்க. ஏன்னா தெற்கு வாசல் இருக்குல்ல, தென்கிழக்கில் ரூம் இருந்தால் அங்கே படுக்கலாம், இல்லை அப்படின்னா தென்மேற்கில் படுக்க சொல்லுங்கள். வடகிழக்கில் படுக்க சொல்லாதீர்கள். மேற்கில் மத்திய பகுதியில் ரூம் இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம், அங்கேயும் படுக்கலாம். நீங்கள் நான் தான் சார் வீட்டுக்கு முதலாளி, நான் ஒருத்தன் தான் சார் இருக்கேன், எனக்கு அண்ணன் தம்பி கிடையாது, நான் எங்கே படுக்கணும், எனக்கு வயசு முப்பதாவது. நீங்கள் தென்மேற்கில் ரூம் இருக்கு இல்லையா, தென்மேற்கில் மத்திய பகுதியில் கண்டிப்பாக ஜீரோ டிகிரி போட்டுட்டு அந்த ரூமுக்கு ஜீரோ டிகிரி போட்டுட்டு அங்கே நீங்கள் தலை வச்சு படுங்க. கண்டிப்பாக சந்தோஷமாக சுகமாக இருப்பீர்கள். நான் சிங்கிள் ஃப்ளாட் வாங்கியிருக்கேன், மனைவியோட வாழ்கிறேன், எனக்கு வயசு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது. அப்பொழுது நான் படுக்க வேண்டிய ரூம் என்ன? அப்பா அம்மாலாம் வெளியே இருக்காங்க. அப்பொழுது நீங்கள் வெஸ்ட்டில், சென்டர் ஆஃப் வெஸ்ட் அல்லது சவுத் வெஸ்ட்டில் கண்டிப்பாக படுக்கணும். நீங்கள் சிங்கிள் ஃபேமிலியாக இருக்கும் பொழுது வடகிழக்கில் ரூமில் படுக்கக்கூடாது. அந்த மாதிரி படுத்தீங்கன்னா லாஸஸ் அதிகமாக இருக்கும். தெற்கு சவுத் வெஸ்ட் ரூமில் சென்டர் ஆஃப் the வெஸ்ட்டில் படுத்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.